வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். லோ பட்ஜெட்டில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 35 லட்சங்க. வீட்டோட விலை 35 லட்சங்க. லோ பட்ஜெட்டில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 பெட்ரூம்ங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பாருங்கள் காமிக்கிறோம். ஹால் பாருங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமுங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. பாருங்கள், கிச்சன் ரூம் இருக்குதுங்க. அப்படியே படிக்கட்டு ஏறி மேலே போனோம்னா ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 3 பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. விலை 35 லட்சங்க. 1000 சதுரடியில் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. மேற்கில் வடக்கு திசைங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் முத்துநாயக்கம்பட்டிக்கு அருகாமையிலும், முத்துநாயக்கம்பட்டியிலிருந்து பெருமாள் கோவில் போகிற வழியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி முன்பதிவு பண்ணிட்டு வந்து வீடு பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. நன்றிங்க.